அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். எப்பொருள் யார் யாரை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. நாம் எடுத்துக்கொண்ட தலைப்பு உணவில்லாமல் வாழும் கலை, நீர் உணவு முறை என்று அறிவியலால் நிரூபிக்கப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு தத்துவத்தை தான் நாம் படிக்க போறோம். இது மிக மிக செலவு குறைந்த முறையில் ஒரு மனிதன் எளிய கலையை கற்றுக்கொண்டு தன் போராட்டத்தில், ஆரோக்கியம் என்ற போராட்டத்தில் வெற்றி அடைகின்ற ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு கண்டுபிடிப்பு தான் இந்த உணவில்லாமல் வாழும் கலை என்கின்ற நீருணவு முறை. நாம் ஒன்றை மட்டும் கவனமாக அஹ், கவனிக்க வேண்டும். நாம் ஒரு தெளிவான பார்வையோடு நாம் இந்த நீர் உணவு முறையை கலையை கற்க வேண்டும். உலகத்திலேயே சிறந்த உயிரினம் வந்து மனித உயிரினம் தான். இந்த மனித உயிரினம், வணக்கம்.
வணக்கம். ம்.
மனித உயிரினம், இந்த மனித உயிரினம் வ- பல்வேறு வகையான மேம்பட்ட உயிரினமாக இருக்கிறது.
வணக்கம், வணக்கம்.
எத்தனையோ உயிர்கள் இந்த பூமியில தோன்றுது, எத்தனையோ எத்தனையோ உயிரினங்கள் பூமியில தோன்றுது, மறையுது. ஆனால் இந்த மனிதன் மட்டும்தான் இயற்கை விரும்புகிறது.
வணக்கம் ஐயா.
மற்றதையெல்லாம் இந்த இயற்கை விரும்புறதே கிடையாது. நாம் இயற்கை விரும்பாததை நாம விரும்பணும்னு அவசியம் கிடையாது. இயற்கை எந்த உயிரினத்தையும் விரும்புறது கிடையாது. மனிதனை மட்டும்தான் தன் விரும்பி அவனுக்கு மேலான நிலையை கொடுக்கிறது. மற்ற விலங்குகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வழிகாட்டுதல் கிடையாது. ஆனா மனிதனுக்கு மட்டும்தான் வழிகாட்டு தேவைப்படுகிறது. இதுதான் இயற்கையினுடைய ரகசியமா இருக்குது. ஒரு பறவைகளுக்கோ ஒரு விலங்குகளுக்கோ வழிகாட்டுதல் கிடையாது. அது தன்னிட்டு இருக்கிற சிறப்புத்தன்மையின் மூலமாகவே இயற்கையை புரிந்து கொண்டு இந்த பூமியில வட்டமடிச்சிட்டு இருக்க வேண்டியதுதான், அவ்வளவுதான். வேற எங்கேயும் அது போக முடியாது. ஆனா மனிதனுடைய மனிதனுடைய எண்ணம் மட்டும் பார்த்தீங்கன்னா விண்வெளி எங்கும் பரவி போகுது. அவனுடைய எண்ணம் வந்து விண்வெளி எங்கும் பரவி போகுது. இது நோக்கமே இந்த இயற்கை வந்து மனிதனை எங்கும் பரவி செல்ல வேண்டும் என்பதற்காக எண்ணத்தை படைத்திருக்கிறது. பகுத்தறிவு கிடையாது விலங்குகளுக்கு, எண்ணம் கிடையாது விலங்குகளுக்கு. மனிதனுக்கு மட்டும்தான் அந்த எண்ணம் இருக்கிறது. அதனாலதான் திருவள்ளுவர் வந்து உள்ளுவதெல்லாம் உயர்வு உள்ளல் அப்படிம்பாரு. அது மட்டும் இல்ல, ஒரு நல்ல எண்ணமுடைய வந்து நல்ல எண்ணங்கள் இருந்தால் திண்மையான வலிமை உண்டாகுங்கிறாரு.
அதாவது எண்ணிய எண்ணியாங்கு எய்துபரும்பாரு. எண்ணிய எண்ணியாங்கு எய்துவர், எண்ணிய எண்ணியார் திண்மையாக பின்பர். அப்ப எண்ணுதல் வந்து ரொம்ப திண்மையாக இருந்தால் அவன் வலிமை அடைய முடியுங்கிறார். அப்ப அறிவை காட்டிலும் மனம் ரொம்ப வலிமையானதுங்கிறார். அதனாலதான் இயற்கை நமக்கு மனதை கொடுத்திருக்கிறது. இப்ப நான் விஷயத்துக்கு வர்றேன். நான் இப்ப நான் உடம்புல பார்த்தீங்கன்னா ரெண்டு செயல்பாடு இருக்கு. நம்ம உடம்புல பார்த்தீங்கன்னா ரெண்டு செயல்பாடு இருக்கு. ஒன்று பார்த்தீங்கன்னா கரிம தாதுக்கள் அதிகமாக இருக்கிற செயல்பாடு, ஆக்சிஜன் அதிகமாக இல்லாத செயல்பாடு. நம்ம உடம்புல ரெண்டு இருக்கு. அதுக்கு பார்த்தீங்கன்னா ஆங்கிலத்தில் என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டீங்கன்னா டீகார்பனேட்டட் அண்டு டீஆக்சினேட்டட்னு சொல்லுவாங்க. டி டீகார்பனேட்டட் அண்டு டீஆக்சினேட்டட்னு சொல்லுவாங்க. இது வேற ஒன்றும் கிடையாது. ஆக்சிஜன் இல்லாத தன்மை, கார்பன் இல்லாத தன்மை, அல்லது கார்பன் இருக்கிற தன்மை அல்லது ஆக்சிஜன் இருக்கிற தன்மை, இந்த ரெண்டுமே உடம்புல மாறி மாறி நடந்துகிட்டே இருக்குது. ஆச்சரியமான ஒரு விஷயம். நான் சுவாசத்தை உள்ளே இழுக்கிறேன்னு வச்சுக்கங்க, ஆக்சிஜன் உள்ளே போகுது, உள்ளே போய் நே நேர நுரையீரலுக்கு போகுது. நுரையீரல பார்த்தீங்கன்னா காற்று அறைகள் இருக்கும். அங்கே பார்த்து கண்ணுக்கு தெரியாத காற்று அறைகள் சின்ன சின்னதாக இருக்கும். அதில் பூரா ரத்த நாளங்கள் இருக்கும். அதில் பூரா பார்த்தீங்கன்னா கெட்டுப்போன ரத்தம் பூரா அதில் இருக்கும். அதாவது கரிமத்தாதுக்கள் ரத்தம் இருக்கும். இந்த ஆக்சிஜன் உள்ளே போனால் அது மேலே படும். அது பட்ட உடனே கார்பனை அந்த கரிமத்தாதுக்கு அப்புறம் இந்த பக்கம் தள்ளி விட்டுரும், ஆக்சிஜன் பூரா உள்ளே இழுத்துக்கும். இது ஆச்சரியமா இருக்கு. யார் பண்றாங்க, எப்படி பண்றாங்க, அந்த இயற்கை பண்ணுது. யார் இந்த தகவல் கொடுக்குறாங்க? இந்த உடம்பு பூரா நாளமல்லா சுரப்பி தகவல் கொடுக்க ஆரம்பிக்கும். இப்போ இந்த நாளமல்லா சுரப்பி தான் அந்த தகவலை கொடுக்குது நமக்கு. நாளமல்லா சுரப்பி இல்லை அப்படின்னா இந்த தகவல் நடக்க போறது இல்லை. யார் குடு உள்ள வாங்குறப்போ அந்த நுரையில வந்து வெளியே விடுது. ஆச்சரியமான ஒரு சமாச்சாரம். இதெல்லாம் நமக்கு இயற்கை நமக்கு தெரியறது இல்லை. ஆழ்ந்த நோக்கு மறந்த காரணத்தினாலதான் நாம வந்து தவறான வழியில நமக்கு வந்து ஆசிரியர்கள் நமக்கு வந்து சொல்லி கொடுத்த காரணத்தினால நம்ம இயற்கையாக ஆரோக்கியத்துக்குன்னு ஒரு கலை நம்ம கற்க வேண்டிய சூழலுக்கு ஆயிட்டோம். இயற்கையாக நம்ம உடம்புல இருக்கிற நடவடிக்கைகளை வந்து எளிமையான முறையில சொல்ல தெரியாதனாலதான் நாம் வந்து ரெண்டாயிரம் ஆண்டுக்கு அப்புறம் இந்த நீர் மருத்துவம் வருது. நீர் மருத்துவம் ரெண்டாயிரம் ஆண்டுக்கு அப்புறம் தான் வருது. ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன்பாகவோ அல்லது ஒரு முப்பது ஆண்டுக்கு முன்பாக என்பது நீர் மருத்துவம் ஒன்றும் கிடையாது. நீரை எப்படி குடிக்கிறதுன்னு சொல்ல யாருக்கும் தெரியாது. நீர் சும்மா அஞ்சு லிட்டரு மூணு லிட்டரு ஏதோ கண்டபடி உளறி வச்சிருக்காங்களே தவிர முறையாக நீர் மருத்துவத்தை பின்பற்றுங்கிற கலை வந்து இப்பதான் நம்ம கண்டுபிடிக்க ரெண்டாயிரத்துல தான். அப்போ ஒரு இருபத்தஞ்சு ஆண்டுகளாக தான் நீர் மருத்துவம் இருக்குது. அதனாலதான் இன்னும் இது பரவல. இதே ஒரு ஆயிரம் ஒரு ஆயிரம் ஆண்டுக்கு முன்னாடி ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி இருந்தாலும் சித்த மருத்துவம் பரவி இருக்கிற மாதிரி இது ஒரு நீர் மருத்துவம் ஒன்று பரவி இருக்கும். ஆனால் அது தெரியாது யாருக்குமே. அதனால நேரடியாக நான் வர்றேன். ஆக இந்த நீர் உணவு முறையில் நமது இரத்த மண்டலம் ஆக்சிஜன் நிறைந்த மண்டலமாக மாறுகிறது. இப்போ இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம உடம்புல பார்த்தீங்கன்னா பதினோரு அமைப்புகள் இருக்கிறது. தோல் மண்டலம் தொடங்கி நிணநீர் மண்டலம்னு சொல்லுவாங்க, அது லிம்புன்னு சொல்லுவாங்க, லிம்புன்னு சொல்லுவாங்க. லிம்ப் லிம்புமாங்க மண்ணீரலோடு தொடர்புடையது நிணநீர் மண்டலம்.
அதுல அந்த அந்த நிணநீர் வந்து தூய தண்ணீராக இருந்தால் மட்டும்தான் ஆரோக்கியம் கிடைக்கும். அதுல நச்சுத்தன்மை ஆயிடுதுன்னா எல்லாமே முடிஞ்சு போச்சு. அது பதினோராவது மண்டலம்னு சொல்லுவாங்க. இப்ப நான் என்ன சொல்றேன்னா, அடுத் அதோட இன்னொரு மண்டலம் இருக்குது. அதுதான் இந்த ஃபோட்டான், பயோ ஃபோட்டான் சொல்லக்கூடிய அந்த ஒளி, அஹ், உடல் அஹ், ஒளித்துகள்னு சொல்லுவாங்க. இப்பதான் அதை பத்தி ஆராய்ச்சி பண்றாங்க. நம்ம உடம்புல எப்பவோ ஒளித்துகள் வந்தாச்சு. இந்த ஒளித்துகள் வெளியே இருக்கிற ஒளியோடும் உள்ளே இருக்கிற ஒளியோடும் தொடர்பு கொள்ளக்கூடியது. அது மட்டும் இல்ல, வெளியே இருக்கிற ஒளி வந்து தகவலை வாங்கிட்டு உள்ள கொண்டு போகும். ஆச்சரியமா இருக்குல்ல உங்களுக்கு? அந்த வெளியிருந்து வரக்கூடிய ஒளித்துகள்கள் தகவலோடு மெசேஜோட தான் உள்ள வருது. அந்த மெசேஜோட தான் உள்ள போகுது. அது உடம்பு நம்ம வாங்கிக்குது. ஆச்சரியமா இருக்குது. அப்ப விண்வெளி தான் நம்ம வந்து ஆட்டி வைக்குது. விண்வெளியில் இருக்கிற செய்திகளை அது உள்ள வாங்கிக்குது. அப்படித்தான் சித்தர்கள் கண்டுபிடிச்சிருக்கணும். நிச்சயமா சித்தர்கள் வந்து பிளாக் ஹோலை பத்தி தெரியாது. அதெல்லாம் அவங்களுக்கு தெரியற வாய்ப்பு இல்லை. அவங்களுக்கு தெரியறதுக்கான வாய்ப்பு இல்லை. நாம தான் பின்னாடி பின்னாடி வெங்கடேசன் விஞ்ஞானி வர்றாரு, மற்றவங்கள பிளாக் ஹோலை பத்தி கண்டுபிடிக்கிறாங்க. ஒவ்வொரு நட்சத்திர மண்டலத்திலையும் ஒரு நட்சத்திர கூட்டத்துக்கு நடுவுல அந்த கருந்துளை இருக்குது. கருந்துளையிலிருந்து வரக்கூடிய காமாக்கதிர் இருக்குன்னு சொல்றாங்க. அதனால நாம வந்து இந்த பிரச்சனையை வந்து நம்ம எளிமையா கொண்டு போகணும். இன்னைக்கு கூட நான் படிச்சுக்கிட்டு இருந்தேன் நிறைய அந்த செயற்கை நுண்ணறிவுல வந்து நம்ம கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்கோம். நம்ம உடம்புல சிலிக்கானுடைய செயல்பாடு என்ன, எப்படியெல்லாம் அது ஆக்சிஜன் நம்ம பரிமாறிக்குது. நம்ம இன்னைக்கு கூட ஒரு கட்டுரை போட்டிருக்கோம் பாருங்க. நான் என்ன ஒரு கட்டுரை எல்லாம் வெங்கடேசன் சொன்னதுதான். வெங்கடேசன் இல்லைன்னா இணை இணையனுக்கு மூளையா வேலை செய்யாது. ஆசிரியர் இல்லைன்னா மாணவருக்கு அங்கே வேலையே இல்லை. அதனால அவர் தூண்டல்ல தான் நான் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அதனாலதான் நோய் நல்லாயிட்டு இருக்கு. நான் இதை கண்டுபிடிச்சதுன்னு வச்சுக்கோங்க, பைத்தியமா பிடிச்சிருக்கோம். வெங்கடேசன் மிகப்பெரிய ஒரு அறிவாளி. அவர் கண்டுபிடிச்சு கொடுத்துட்டு போனால் நான் பயன்படுத்திட்டு இருக்கிறனால எல்லாரும் எங்கிட்ட வந்தவங்க பூரா ஓரளவுக்கு தப்பிச்சு போயிட்டு இருக்கிறாங்க. நல்ல வேலையாக இப்போ ஓட்டுநர் வந்திருக்காரு, ஆட்டோ ஓட்டுநர் வந்திருக்காரு. ரொம்ப ஆர்வமாக அவர் இருக்கார். ஆச்சரியமா இருக்கு. இதுக்காக அவர் வந்து என்னுடைய நேரடி மாணவரும் கிடையாது. அவர் சொந்த முயற்சியில ஏதோ பண்ணிக்கின்னு ஏதோ கொஞ்சம் முன்னேறி இருக்காரு. இது இன்னைக்கு கொஞ்சம் அதான் சொன்னேன், நல்லா ஓய்வாக இருக்கிறப்ப வாங்க, வண்டி ஓட்டுறப்ப வராதீங்க, புரியவே புரியாது. அதனால ஒரு நாளைக்கு ஒரு ப மீறி பிறகு இது ஒரு பதினஞ்சு நிமிஷம் தான் நடக்க போகுது. ஒரு அஞ்சு நிமிஷம் அவ்வளோதான். பதினஞ்சு நிமிஷம் அல்லது இருபது நிமிஷத்துக்கு மேலே கிடையாது. வகுப்பே பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே நடத்த முடியாது. எல்லாருக்கும் கடுமையான வேலை இருக்கு பாருங்க. அவர் சிங்கப்பூர்லேருந்து கவனிக்கிறாரு. அவர் மணி சிங்கப்பூர் இந்த நேரம் வந்து மணி பத்தரை பத்தரை மணிக்கு கவனிக்கிறாருன்னா அவரை அவர் நேரத்தை போட்டு நம்ம கொல்ல முடியாது. ஒரு பதினஞ்சு நிமிஷம் பேசணும். அவர் அங்கே எங்கே இருந்தே பேசுகிறாரு. அவர் இங்கே ஒருத்தர் சேலம், ஒருத்தர் வந்து ஆத்தூர், ஒருத்தர் அமெரிக்கா, எங்கெங்கேயோ இருந்து வர்றாங்க. எல்லோரும் பாஞ்சு நிமிஷத்துக்கு மேலே பேச முடியாது. ஒரு நாளைக்கு ஏழு வகுப்புனாவே அதுக்கே ரெண்டு மணி நேரம் ஆயிடும், மூணு மணி நேரம். இந்த மூணு மணி நேரத்துல எத்தனையோ கற்றுக்கலாம். அதெல்லாம் நம்ம அதிகமாக பேச முடியாது. இப்போ நம்ம என்ன சொல்ல வரோன்னு கேட்டிங்கன்னா, நிறைய நான் தொடர்ந்து இந்த கட்டுரையில் எழுதிட்டு வர்றேன். இந்த கட்டுரைலாம் படிங்க. எல்லாம் இந்த வெங்கடேசன் கொடுத்த அறிவை, இந்த புத்தகத்தில் கொடுக்குற அறிவை வைத்து தான் நான் கேள்வி கேட்குறேன். மொத்தத்தில் நம்ம தப்பிக்கிறதுக்கு இதுதான் வழி. அதனால அதனால வந்து மு முடிந்த அளவுக்கு இந்த புத்தகத்தை எல்லாரும் வந்து கொடுத்து பழகுங்க. புரியுதுங்களா? அந்த வேலையை நீங்கள் சொல்லாமல் செய்கிறது தான் நல்லது. அதனால நீங்கள் சொல்லாமல் செய்கிறீங்க பாருங்க. அதாவது இப்போ கிராமத்தில் ஔவையார் ஒரு பாடல் சொல்லியிருப்பார். ஔவையார் வந்து ஒரு பாடல் சொல்லுவார்.
பெற்றோருடைய பெற்றோருடைய குழந்தைகள் இருப்பாங்க, பெற்றோருக்கு குழந்தைகள் இருப்பாங்க இல்லையா? அந்த குழந்தைகள் பெற்றோருடைய சொல்ல, பெற்றோர்களை வந்து ஏவுறதுக்கு முன்னாடியே, சொல்றதுக்கு முன்னாடி அந்த குழந்தை வந்து தரமான சம்பவத்தை செய்தால் அதுதான் வந்து தீராத மருந்துன்னு சொல்லுவாங்க. அதாவது சொல்லாமலேயே செய்கின்ற மகன்கள் நமக்கு தேவைம்பாங்க. அதாவது பேரு ஏவா மக்கள் மூவா மருந்தும்பாங்க. சொல்லாமலேயே பெற்றோருடைய தன்மையை புரிந்து கொண்டு அந்த குழந்தைகள் செயல்பாட்டில் இருக்கிறதா அது நல்ல மருந்துன்னு சொல்லுவாரு ஔவையார். ஏவா மக்கள் மூவா மருந்து, அதை சொல்லாமலே செய்தல்னு பேர். அந்த மாதிரி நல்ல விஷயங்கள் இது. நம்ம இப்போ என்னுடைய புத்தகமோ என்னுடைய கருத்தே கிடையாது. இது வந்து பொதுவான ஒரு அறிவியல் கண்டுபிடிப்பு, வெங்கடேசன் கண்டுபிடிப்பு. இது வந்து இது வந்து தமிழர்கள் கட்டாயம் படிக்கணும். ஏன்னா அதனாலதான் இந்த டாக்டர் மகாலிங்கம் முதல் கட்டுரையிலேயே சொல்லியிருப்பாரு, தமிழர்கள் வாங்கி பயன்படும் முதல்ல தமிழர்கள் புரிந்து கொள்ளணும். உலகம் பூரா பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரெண்டு கோடி பேர் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஒரு ஏழரை கோடி பேர் இருக்காங்க. உலகத்துல பூரா பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை கோடி பேர் இருக்காங்க. மொத்தம் பதினோரு கோடி பேர் இருக்காங்க. குறைஞ்சபட்சம் ஒரு கோடி பேருக்காவது இந்த புத்தகம் இருக்குன்னு தெரியணும். இன்னும் நான் பார்த்தா ஒரு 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 லட்சம் கூட இது இந்த புத்தகம் போயிருக்காது. ஒரு மீறி போன ஒரு பத்தாயிரம் புத்தகம் போயிருக்கும், அவ்வளவுதான். அதனால இதை வந்து எல்லா நாட்டிலையும் நம்ம கொண்டு போய் சேர்த்த வேண்டிய பொறுப்பு இருக்கு. எனக்கு நிறைய பொறுப்பு இருக்குது. சரி, இருக்கட்டும். சரி, நான் இதை பத்தி சொல்லிடுறேன், அப்ப நீங்க கேள்வி கேட்கலாம். ரத்தம் தன்னுடைய, அதாவது ரெண்டு வகையான ரத்தத்தை நம்ம உள்ள வச்சிருக்கிறோம். ஒன்று வந்து கார்பன் நிறைந்த ரத்தம், ஆக்சிஜன் நிறைந்த ரத்தம். இப்ப நம்ம கார்பன் நிறைந்த ரத்தத்தை எடுக்கிறப்போ தானாவே அந்த இடத்துல ஆக்சிஜன் நிறைந்த ரத்தமாக மாறிவிடுகிறது. இதுதான் விஷயமே. நீங்க ஒன்றும் ஆக்சிஜனுக்குள்ள பயிற்சியை பண்ண தேவையில்லை. ஆக்சிஜன் பயிற்சியில இப்படி இப்படி அதெல்லாம் இது தேவையே கிடையாது. அந்த மாதிரிலாம் எங்கே திருவள்ளுவர் சொல்லலை, யாரும் சொல்லவே இல்லை. தானாகவே ரெண்டு உள்ள போயிட்டு தானாகவே ரெண்டு வெளியே வர, அதை கவனிச்சிட்டு இருந்தா போதுமானது. உங்க நீங்க ரத்தத்தை மட்டும் இந்த சுத்தம் பண்றதுக்கு தண்ணீரும் கீரையும் போதுமானது. அல்லது தண்ணி, நான் சொன்ன நிறைய பயிற்சி இருக்கு, ஒரு லட்சம் பயிற்சி இருக்குது இதுல. உங்க ஊர்ல என்ன கிடைக்குதோ அதை வைத்து கூட தப்பித்துக் கொள்ளலாம். அதற்கப்புறம் கடைசியில ஒரு ஒரு வருஷமாவது நீங்க பின்பற்றணும். அப்பதான் உடம்பு சொன்னபடி கேட்கும். ஏனாதாரம் செஞ்ச தோல்விதான் வரும். அவசரப்படுறது, ஏனாதானப்படுறது, இது கத்துக்க தெரிஞ்சிட்டேன்னு ஆணவமா இருக்கிறது, இப்படிலாம் இருந்தீங்கன்னா இயற்கை வந்து மரணடி கொடுக்கும். அரைங்குறையமா கத்துக்கிறது, ஏதோ அதிக பிரசங்கமா பண்றது, இப்படியெல்லாம் பண்ணீங்கன்னா இயற்கை வந்து கொஞ்சம் தள்ளி விட்டு ஆரம்பத்துல தெரிகிற மாதிரி தெரிய வச்சு கடைசியில சாப்பாட்டு ராமன் கூடத்துல சேர்த்து உங்களை முடிச்சிடும். எங்க சேர்த்து உங்களை முடிச்சிடும்? சாப்பாட்டு ராமன் கூடத்துல சேர்த்து விட்டு அப்புறம் குருட்டு ப குருட்டு பக்தி முண்டங்களை ப பக்கத்துல சேர்த்து விட்டுரும். ஒண்ணுமே தெரியாத குருட்டு பக்தி, ஒண்ணுமே தெரியாத கர்மயோகம், ஒண்ணுமே தெரியாத ஞான யோகம், இதெல்லாம் அறகுறை பக்தி மார்க்கம், அறகுறை அப்புறம் கர்ம மார்க்கம், அறகுறை ஞான மார்க்கம், அறகுறை யோக மார்க்கம் உங்களை தள்ளி விட்டு உங்களை முட்டாளாக்கி விட்டுரும். என்னுடைய அனுபவத்தை பத்தி சொல்றேன். அதனால தொடர்ந்து புத்தகத்தை படிக்கணும், தொடர்ந்து வகுப்பை கவனிக்கணும், தொடர்ந்து நீங்க நீங்க ஆசிரியராகி பிறருக்கு எடுத்து சொல்ற அளவுக்கு தைரியம் வர அளவுக்கு நீங்க கவனிச்சா மட்டும்தான் நீங்க தப்பிக்க முடியும். என்னோட அனுபவத்தை சொல்ல எங்க எங்கிட்ட இந்த இருபத்தஞ்சு வருஷம் எத்தனையோ ஒரு படிச்சுட்டு போயிருக்காங்க, ஒருத்தன் கூட உருப்படி இல்லை. காரணம் அறகுறை ஞானம், எல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி ந- நடிப்பு, இந்த மாதிரிலாம் இருக்குது. அந்த மாதிரிலாம் கிடையாது. இப்போ நானும் தினம் அது படிச்சுக்கிட்டே இருக்கேன். இப்போ படிக்க படிக்க நமக்கு மூளை வளருமே தவிர, அதனால வந்து நான் படிச்சுட்டேன் தெரிஞ்சிட்டேங்கிற யாரும் அந்த ஆர்வமாக இருக்க முடியாது. அந்த மாதிரி செய்யுங்க. அதனால நாம அஹ், சொல்லி முடிச்சுக்கிறேன். எப்படியாயினும் எப்படி பார்த்தாலும் எப்படி பார்த்தாலும் எப்படியாயினும் அஹ், இந்த மாதிரி பழைய உணவு முறைக்கு திரும்ப முடியாது. அதாவது எப்படி சுத்தப்படுத்தணும் அப்படிதான் சொல்றாரு. இப்ப நான் கூட காலையிலேருந்து நீர் பயிற்சி பண்ணிட்டு இருக்கிறேன். ரெண்டு மூணு தடவை அந்த வரட்டி வந்து சாப்பிட்ருக்கேன், அவ்வளவுதான் சாப்பிட்ருக்கேன். வேறு ஏதாவது ஒரு ஆசையா ஒன்று சாப்பிட்டா, ஆசை ஆசையை சாப்பிட்டா கூட இந்த உடம்பு நல்லாவே எதிர்க்குது அந்த உடம்பை. ஒரு மாங்காய் வந்து சாப்பிடலான்னு சாப்பிட்டா, ஒரு மாங்காய் சின்னதாக எடுத்து வாயில வைக்கிறேன், அவ்வளவு புளிப்பா இருக்கு. உடனே வந்து அந்த ஜீரநீர் வந்து வேண்டான்னு சொல்லுது. அதாவது அந்த வரட்டியை வந்து குடிக்கிறேன், ரைட்டு, அது அமைதியா இருக்கு. இந்த மாங்காய் அவ்வளவு புளிப்பா இருக்கு. அந்த மாங்காய் புளிப்பு ரொம்ப நல்லதுதான், அது வந்து வேற. இருந்தாலும் எனக்கு வந்து அது எதிர்க்குது. அது ஆரம்பகட்ட மனிதனுக்கு வந்து அது வேக வைத்து சாப்பிட சொல்லுவோம். அது சுத்தமாக இருக்கு வந்து ரெண்டு நாள் மூணு நாள் நீர் பயிற்சி பண்ணி மூணாவது நாளோ எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துல அந்த வேக வைத்து சாப்பிட்டு இந்த விஷத்தை இறக்க சொல்லுவோம். அது வேற. நடுநிலை பெற்ற உடலுக்கு வந்து எதுவுமே தேவையில்லை. நடுநிலை பெற்ற உடல் வரைக்கும் எதுவுமே தேவையில்லை. அதனால நம்ம பேசி முடிச்சுக்கலாம். நீங்கள் ஏதாவது கேள்வி இருந்தால் கேட்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் இப்போ மணி என்னாச்சு? எட்டு பதினஞ்சு, எட்டு முப்பதுக்கு, எட்டு இருபதுக்கு முடிச்சுக்கலாம். ம் முடிச்சுக்கிறேன்.
ஐயா, அந்த ஏவா மக்கள் மூவா மருந்துன்னு சொன்னீங்களே, மூவா மருந்துன்னா அப்படின்னா என்ன சொல்ல வராங்க?
அது சாவை தராதுன்னு அர்த்தம். அதாவது பிரச்சனையை தராதுன்னு அர்த்தம். ஏவா மக்கள் மூவா மருந்துன்னா தீராத மருந்து, நல்ல மருந்து, ஆரோக்கியத்தை தருகின்ற மருந்து, சாவை தராத மருந்து அப்படின்னு அர்த்தம் வந்திருக்கு. ஏவா மக்கள் மூவா மருந்து அப்படிம்பாரு ஔவையார் சொல்லுவாரு. சொல்லாமல் செய்கின்ற குழந்தைகள்னு பேரு. அந்த மாதிரி யாருக்கான நல்ல விஷயத்துல சொல்லாமல் செய்ய வேண்டும். பெற்றோர்களுடைய செய்கை பார்த்தா அந்த குழந்தைகள் செய்யணும். சொல்லி சொல்லி திருந்த மாட்டேன்னு சொல்ற மாதிரி அது மாதிரி இல்லாம ஏவா மக்கள் மூவா மருந்து, இது ஔவையார் சொன்னதுதான். அந்த மூவா மருந்துன்னு என்ன தெரியுமா அர்த்தம்? கெட்டு போகாத மருந்து, மூப்படையாத மருந்து, நல்ல மருந்து, மோட்சத்தை தரும் மருந்து, நல்ல எப்படி வேணா சொல்லிட்டே போகலாம். அதாவது நல்ல செயல்களை சொல்லாமல் செய்ய வேண்டும்.
ஆஹ் இந்த இடத்துல ஏன் இந்த இடத்துல மருந்துன்றது அவங்க எதை குறிப்பிடுறாங்க?
ஆஹ்
ஏவா மக்கள் மூவா மருந்துன்றத அந்த சொல்லி ஏன் அங்க வருது?
இந்த இடத்துல மருந்துனா நல்லதுன்னு அர்த்தம், அவ்வளவுதான். மருந்துன்னு விஷம் எடுக்க தேவையில்லை இந்த இடத்துல. அந்த சூழல் அந்த நம்ம தமிழ்ல வந்து இந்த வேர்ச்சூழல் நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த இடத்துல நல்ல விஷயத்தை பின்பற்ற, அதாவது வ- வ- வள்ளுவர் கூட ஒரு இடத்துல சொல்லுவாரு, மருந்தாகி தப்பா மரத்தற்றால் பாரு, மருந்தாகி தப்பா மரத்தற்றால் செல்வம் நயனுடையான் கண் படும்பாரு.
ம்.
சில மரம் கூட மருந்தாகி நல்ல ஆரோக்கியத்தை தரக்கூடிய மருந்தாகி தப்பா மரம் பாரு. தப்பு மரம் தப்பா மரம் ரெண்டு சொல்லுவாரு. தப்பு மரம்னு என்ன தெரியுமா அர்த்தம்? கெடுதலை செய்கின்றதுன்னு அர்த்தம். தப்பா மரம்னா நன்மை செய்கின்ற மரம்னு அர்த்தம்.
இப்படியெல்லாம் வள்ளுவர் சொல்லுவார். மருந்தாகி தப்பா மரத்தற்றால், மருந்து ஆகி தப்பா மரத்தற்றால். அப்ப பனை மரத்தை எடுத்துக்கலாம்னு வச்சுக்க, பனை மரம் வந்து நல்ல மருந்துன்னு வச்சுக்கலாம், அப்படி கூட வச்சுக்கலாம். அதே எட்டி மரம் பார்த்தீங்கன்னா சாப்பிட்டா வாயில வச்சு ஆள் அவுட்டு, அப்பவே செத்து போயிடுவான். அவ்வளவு கொடுமையான விஷம் எட்டி மரம். அந்த மாதிரி தான் மருந்தாகி தப்பா மரத்தற்றால் வள்ளுவர் எழுதுவார். அந்த மாதிரி இந்த ஏவா மக்கள் மூவா மருந்து நல்லதை சொல்லாமல் செய்ய வேண்டும் பார் அவர் செஞ்சிருக்காரு. அவர் கடுமையான உழைப்பாளி தான், நேரமே கிடையாது அவருக்கு. காலையில் ஆறு மணிக்கு வண்டி எடுத்தாருன்னா ராத்திரி பத்து மணி வரைக்கும் ஓட்டுறாரு. அவருக்கு இருக்கிற ஆர்வம் நமக்கு ஆச்சரியமா தான் இருக்கு. மறுபடியும் ஒரு இருபது புத்தகத்தை அவர் கொடுத்துருக்கிற, பரவாயில்ல செய்யிட்டு. இன்னொரு இருபது புத்தகம் அவர்கிட்ட வாங்கிக்கல, அவரால் செய்ய முடியாது. அவர் நல்ல மனிதர் தான், அவரால் முடியாது. ரெண்டு மாசம் ஆச்சு, ஒன்றரை மாசம் ஆச்சு, அவரால் விற்க முடியல. நல்ல மனிதர், என்ன பண்றது, அப்படித்தான். ஏன்னா இதுக்குன்னு பொறுப்பு இருக்கணும், இதுக்குன்னு கவனம் செலுத்தணும், இதுக்குன்னு நேரம் எடுக்கணும், இதுக்குன்னு பேசணும், படிக்கணும், படிச்சு படிச்சு பேசி.
அதாங்க ஐயா.
ஆ சொல்லுங்க, ஆ சொல்லுங்க மணிகண்டன்.
பத்தொன்பது இன்னைக்கு இன்னைக்கு பத்தொன்பது புக்கு கொடுத்தாரு என்கிட்ட, நான் வாங்கிட்டேன். அவரு கொஞ்சம் பிஸியா இருக்காரு. அவரு இன்னும் நேர்ல நான் பார்க்கல. அவர் போகும்போது போன்ல தான் பேசி கொடு செக்யூரிட்டி கொடுத்து ஆள்கிட்ட மாத்தி தான் வாங்கியிருக்கேன்.
வேண்டாம் வேண்டாம், அவரை அவரை நீங்க பார்க்கவே தேவையில்லை, விட்டுறலாம் விடுங்க. பாவம் அவரு ஏன் கஷ்டப்படுத்தணும். அது மீன் இதை வித்துறதுக்கு அப்புறம் மீண்ட மிச்சம் இருக்கிற இருபது புத்தகத்தை என்ன வாங்கிடலாம், புரியுதுங்களா? ம் ம் பரவாயில்ல, எப்படியே அது பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு நட்டம் இல்லாம பண்ணுங்க, சரிங்களா? ம் அசலானாலும் போதுமானது. யாராவது ரொம்ப ரொம்ப வறுமையில ரொம்ப இருந்தா கூட நம்ம ஒரு பத்து இருபது கம்மியா கூட, ரொம்ப வறுமையில இருந்தான்னு வச்சுக்கோங்க, அவனுக்கு ஏதாவது கொடுக்கலாம். ஆனா கொளுத்த பணக்காரனுக்கு சும்மா கொடுத்துறாதீங்க, புரியுதா? ம் ம் ஏன்னா உங்க சொல்லுங்க, இந்த மாதிரி ஒரு பயிற்சி இருக்கு, இந்த மாதிரி போய் சேருங்க, நல்ல விஷயம், படிச்சு பாருங்கன்னு சொல்லி நீங்க வித்தரலாம். குறைஞ்சபட்சம் ஒரு முந்நூறுரூவாய்க்கு கொடுக்கலாம், போதும் போதும். முந்நூறுரூவாய்க்கு கொடுத்தாவே போதும். பத்து இருபது கம்மியாக இருந்தால் கூட கொடுத்துடலாம். நமக்கு அசலானாலும் போதும், அப்புறம் நம்ம பார்த்துக்கலாம் பின்னாண்டு, புரியுதுங்களா? ம் ஏன்னா தனிப்பட்ட முறையில் ஒரு புத்தகம் வாங்கினா முந்நூற்றம்பது ரூபா செலவாகும். தனிப்பட்ட முறையில் கூரியர் கீரியர் நூ புத்தகத்துக்கு நூறுரூவா செலவாகும். ரெஜிஸ்டர் அவன் அலைச்சல் எல்லாம் இருக்கு. இது நம்ம புத்தகம் இல்லை, நம்ம வாங்கி நமக்கு சொந்த கை காசு போட்டு தான் நம்ம வாங்க. நானே சொந்த கை காசு போட்டு வாங்கி தான் அனுப்புகிறேன். போக்குவரத்து செலவு எனக்கு ஆயிரம் ரூபாய் ஆயிடுச்சாங்க. நான் போய் சேர்த்துறதுக்கு எனக்கு அசலானா போதுமானது அனுப்புகிறேன். அப்புறம் நம்ம பின்னாடி சரி பண்ணிக்கலாம். அதெல்லாம் நம்ம கூரியரில் நேரடியாக உங்களுக்கு அனுப்புகிற மாதிரி பண்ணுறேன். அது கம்பெனிலேருந்து அனுப்ப சொல்லலாம். ஒரு பத்து இருபது கேட்டோம்னா அங்கிருந்து அனுப்பிச்சு கூட பண்ணலாம் நாம. சரிங்க, இப்போ ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேட்கலாம். அதாவது ரத்தத்தில் இருக்கிற ரெண்டு வகையான ரத்தம் இருக்குது நமக்கு. வந்து ஆக்சிஜன் நிறைந்த ரத்தம், அப்புறம் கார்பன் நிறைந்த ரத்தம். இவர் தான். இப்போ நீங்கள் உங்களை பற்றி சொல்லுங்க, ஒரு ரெண்டு நிமிஷம் சொல்லுங்க. சொல்லுங்க ஐயா. மணிகண்டன் தானே உங்க பேரு? ஆ சுப்பிரமணியா மணிகண்டனா?
சுப்பிரமணியன். சுப்பிரமணியன்.
ஆ சுப்பிரமணியன் சுப்பிரமணியன் ஐயா.
ஆ சொல்லுங்க, ஒரு நிமிஷம் சொல்லுங்க. ம் உங்களை பற்றி சொல்லிடுங்க.
அதான் எனக்கு வந்து ஐயாவுடைய அறிமுகம் ஆனது கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஐயா ஒரு யூடியூப்பை பார்த்து அப்புறம் அவங்ககிட்ட ஃபோன் பண்ணி ஆஹ் அவங்க சொன்னதுக்கு அப்புறம் அந்த புக்கை வாங்கி படிக்க சொன்னாங்க.
ஆ.
விஜயா பதிப்பகத்துல அந்த புக்கை வாங்கி அதுக்கப்புறம் அதை படிச்சு ஐயாட்ட பேசும்போது ஆஹ் அதுக்கப்புறம் எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த உணவு நான் என்னுடைய நான் வந்து தனியாக ஒரு மேன்சன்ல இருக்கிறதுனால எனக்கு சாப்பாடு முறை வந்து பார்த்தீங்கன்னா காலையில எந்திரிச்சோம்னா நைட்டு தான் வருவேன்.
ம். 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 ம்.
அதனால எனக்கு சமைக்க இங்கே சமைக்கல் பண்ண முடியாது.
ம்.
அந்த சமையல் ஹோட்டலில் தான் இவ்வளோ நாள் சாப்பிட்டுட்டு இருந்தேன்.
ஆ.
ஆஹ் அப்பவுமே எனக்கு ஒரு ரெண்டு வருஷம் சாப்பாடு சாப்பிட்றதுக்கே எனக்கு பிடிக்கல, ஏதோ வேண்டாம் வெறுப்பா ஓடிக்கிட்டு இருந்தது.
ம். ம்.
அப்புறம் இந்த உணவு இல்லாம வாழலாம் அப்படிங்கிற ஒரு அந்த வார்த்தை வந்து எனக்கு உள்ளுக்குள்ள போய் எப்படியாவது நம்ம அந்த இதை நம்ம சாப்பிடாம உயிர் வாழ்ந்து நம்மளும் அதை அதுக்கு உண்டான பயிற்சி பண்ணிடணும் அப்படிங்கிறதான் கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஆஹ் ஒரு வருஷமா ஐயாவுடைய யூடியூப்பை பார்த்து இப்ப எந்த உணவும் என்னுடைய தொழிலுக்கும் இடைஞ்சில்லாம அந்த பயிற்சிக்கு உறுதுணையா இருக்கும்னு கண்டுபிடிச்சு கண்டுபிடிச்சு இப்போ இப்போ பாத்தீங்கன்னா ஒரு நல்ல பாத்தீங்கன்னா ஒரு இருபது நாள் தான் அந்த பயிற்சி ஒழுங்கா பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ம். ஆ.
காலையில அந்த அவலும் நாட்டு சர்க்கரை
ம். ம்.
மதியம் போனா இந்த ஹோட்டல்ல போய் பொரியல் இருபத்தஞ்சு ரூபா கொடுத்து பொரியலை வாங்குவேன், அதை சாப்பிடுவேன். நைட்டு சப்பாத்தி சாப்பிடுவேன். நைட்டு எனக்கு காய்கறி கிடைக்க மாட்டேங்குது. சில டைம்ல கீரை சாதம் கிடைச்சதுன்னா கீரை சாதம் வாங்கி சாப்பிடுவேன்.
ம்.
இப்படிதான் த- தண்ணி தண்ணியை குடிச்சிட்டு ஓடிக்கிட்டு இருக்கேன். இப்போ ஒரு இருபது நாள் எனக்கு கொஞ்சம் நல்லா உடம்பு கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குங்கய்யா.
உங்களுக்கு என்ன இப்ப ஏதாவது பிரச்சனை இருந்தது? ஆரம்பத்துல என்ன பிரச்சனை இருந்தது?
இல்ல எனக்கு வந்து பிரச்சனை எல்லாம் ஒண்ணும் கிடையாது. நான் ஆட்டோமேட்டிக்கா எப்போதும் போல வாழ்க்கை ரொட்டீன் வாழ்க்கை தான் ஓடிக்கிட்டு இருக்கு. பிரச்சனை இல்லை.
இல்ல ஆ, சா- உங்களோட உங்களோட சா இப்ப சாதாரண உணவு உ- உண்ணுகின்ற பொழுது சளி வரும், காய்ச்சல் வரும், எல்லாம் வரும்.
ஆனாலும் என்னன்னா
நீங்க சாதாரண உணவுல தான் இருந்திருக்கிறீங்க கடந்த ஒரு ஒரு வருஷமா.
ஆமாங்கய்யா. ஆனா எனக்கு உடல்ல அதாவது என் உடல் எப்பவுமே இல்லாத எனக்கு எந்த உடலுமே எனக்கு உடல் ப்ராப்ளம் எதுவும் கிடையாது.
ம்.
ஆஹ் ஆனா இந்த இந்த பயிற்சியை கே- பார்த்த உடனே இந்த பயிற்சி சா செஞ்சே ஆகணும். நம்ம தே- நமக்கு ஆண்டவன் ஏதோ ஒரு ஆஹ் நம்ம
இல்ல வித்தியாசம் தெரியுமே. சாதா புரியுது புரியுது. சாதாரண உணவு என்பது பல்வேறு தொந்தரவு உடையது. ஆனால் இந்த உணவுல நீங்க வந்த பொழுது ஒரு உணவு பழக்கத்தை மாத்திருக்கும் பொழுது என்ன வித்தியாசத்தை உணர்றீங்க? ஒரு சுறுசுறுப்பு, அஹ், ஆரோக்கியம், இதெல்லாம் நிறைய இருக்குமே. போக போக இன்னும் நிறைய இருக்கு. இப்ப நீங்க தான் தொடங்கி இருக்கீங்க.
அது இப்பதானே ஆரம்பிச்சிருக்கோம். அது ஆக்சுவலா இந்த ஒரு நான் இருபது நாளா கொஞ்சம் ஒரு ம- அதாவது மனம் இந்த கொஞ்சம் முன்னால வந்து கொஞ்சம் அழுத்தமா ஆகி இப்ப இந்த மனம் கொஞ்சம் ஃப்ரீனஸ், அதாவது ஒரு ஒரு ஃபீலிங், அதாவது ஒரு ஒரு சுதந்திரமா இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் ஆகுது.
ஆ, ஆ. உணவு விடுதலை, முதல்ல உணவு விடுதலை கிடைக்குது. நீங்க திருமணம் ஆயிடுச்சா இல்லையா உங்களுக்கு?
இல்ல இல்ல திருமணம் ஆகி ரெண்டு குழந்தைகள்லாம் இருக்காங்க எனக்கு. ஊர்ல எல்லாருமே ஃபேமிலி எல்லாம் திருநெல்வேலியில இருக்காங்க.
திருநெல்வேலி, அடேங்கப்பா. ஆ, சரி சரி சரி.
ஆமா
நீங்க வீடு வாடகைக்கு எடுத்து தங்கி இருக்கீங்க இல்லையா? வீடு வாடகைக்கு எடுத்து
ஆ- ஆமா ஆமா ஆமா. மேன்சன்ல மேன்சன்ல தங்கியிருக்கேன்.
ஆ, தனியா தங்கி இருக்கீங்களா?
அதாவது ஆ, இல்ல நான் தனியா தான் தங்கியிருக்கேன்.
ஒரு நாலஞ்சு பேர்த்தோட சேர்ந்து இருக்கீங்களா? ஆ, ஆ.
நான் இப்பதான் என் ரூம்ல இருந்தா பேசிட்டு இருக்கேன். ரூமுக்கு வந்துட்டேன், ரூம்ல இருந்தா பேசிட்டு இருக்கேன்.
நல்லது நல்லது நல்லது. பரவாயில்ல பரவாயில்ல. சரி சரி. திருலோகச்சந்தர், வேற என்ன செய்தி திருலோகச்சந்தர்?
ஆ
ஆ.
இல்லைங்கய்யா, அவ்வளவுதான். என்னன்னா இப்ப என்னுடைய மாற்றம் இப்போ என்னுடைய மாற்றம் வந்து எனக்கு ஐயா சொன்ன மாதிரி எனக்கு என்னன்னா வந்து உடல் சோர்வு.
அவ்வளவுதான். ஆ.
இப்ப நான் நைட் ஷிஃப்ட் டே ஷிஃப்ட் மாத்தி மாத்தி செஞ்சுட்டு இருந்ததுனால சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்கிடு.
ம்.
இப்பயும் சாப்பிட்டு தூங்குறேன், ஆனா என்ன சாப்பிடுறேன் அப்படின்ற அந்த தெளிவு இருக்கு. அப்ப சாப்பிடுற சாப்பாடு பத்தியான அந்த தெளிவு இல்லை, அந்த அறிவியல் இல்லை, அந்த அறிவு இல்லை.
ம். ம்.
அந்த அறிவு இல்லாதனால சோறு சாப்பிட்டு தூங்கும் போது உடம்பு வெயிட் போட்டுடுச்சு. ஃபுல்லா தொண்ணூத்தஞ்சு கிலோ வந்துருச்சு.
ம். ம்.
தொண்ணூத்தஞ்சு கிலோ போட்டது பெரிய விஷயம் கிடையாது. அதுக்கு ஒரு சா பசியை நிறுத்த முடியல, தூக்கமும் வருது நைட் ஷிஃப்ட் போயிட்டு வந்தா அப்படி உடம்பு இருந்தது.
ம்.
இப்ப பாத்தீங்கன்னா கிட்ட ஒரு எட்டு மாச காலமாக மறுபடியும் நைட் ஷிஃப்ட் தான் செய்யறேன்.
ம்.
பட் ஆனா வந்து முன்ன இருந்த டயர்ட்னஸ் கிடையாது. இப்ப நான் இப்ப இப்பயும் பகல்ல தூங்குறேன்.
ம்.
பட் ஆனா வந்து என்னன்னா நல்ல குவாலிட்டியான ஸ்லீப், நல்ல தூக்கம் வந்து நல்லா ஆழ்ந்த தூக்கம் வருது,
ம். ம். ஓ, தரமான தூக்கம் வருது. ஆ, ஆ,
தரமான தூக்கம் வருது, டயர்ட்னஸ் கிடையாது.
ஆ.
இப்ப நைட் ஷிஃப்ட் வேலை செஞ்சாலும் நைட் ஷிஃப்ட்ல கூட டயர்ட்னஸ் கிடையாது.
ஆ.
ஏன்னா என்னுடைய வேலை வந்து இப்ப அலர்ட்டா இருந்துகிட்டே தான் இருக்கணும். இப்ப அலர்ட்டா இருக்க முடியுது. இப்ப கிளாஸ்ல கேள்வி கேட்டா பதில் சொல்ல முடியுது, மேற்கொண்டு சிந்திக்க முடியுது.
ம்.
ஐயா கேட்கிற கேள்விகளுக்கு பின்னாடி இப்போ எதனா ஒரு சொன்னாங்கன்னா அந்த கருத்தை வைத்துக்கொண்டு அதுல டிராவல் பண்ணி என்ன உண்மை, எது என்ன கத்துக்க முடியும் அப்படின்ற மைண்ட் அலர்ட்டா இருக்கு.
ம். ஓ,
முன்ன அந்த அளவுக்கு அலர்ட்டா இல்லாத மாதிரி எனக்கு தோணுது. இப்ப வந்து ரொம்ப வந்து நுட்பமா அறிவை தேடி போக சொல்லுது மைண்ட். அது மட்டும் தெரியுது.
அருமை. சரிங்க. அற்ப அற்புதம் அற்புதம் முடிச்சுக்கலாம். இதை முடிச்சு சொல்லி முடிச்சுக்கிறேன். யோக சாதனை பரிணாம வளர்ச்சியை வேகப்படுத்துகிறது. இது எப்படின்னு கேட்டீங்கன்னா, இது யோக சாதனை. நீங்க எப்ப வேணாலும் சாதாரண உணவுக்கு போயிடலாம், திருப்பி சுத்தப்படுத்த. இது வந்து பெருசா உணவில்லாமல் வாழும் கலை என்பது சுத்தப்படுத்துற நீர் உணவு முறை தான். நீங்கள் எப்ப விரும்பினாலும் நீங்கள் சைவ உணவையோ அல்லது அசைவ உணவுங்கிறது நீங்க உண்டு பார்க்கலாம். அசைவ உணவுங்கிறது பால், சைவ உணவுங்கிறது சோறு, ரெண்டையும் கலந்து சாப்பிட்டாவே நீங்க அசைவ உணவு, ரெண்டும் கலந்த உணவுன்னு அர்த்தம். இதை சாப்பிட்டு நீங்க சுத்தப்படுத்திக்கலாம். ஏன்னா உணவு வந்து இயற்கையில வந்து பரிணாமத்தில் இயற்கையில வந்து என்னன்னு கண்டுங்கன்னா இனப்பெருக்கம் தான் இருக்குமே தவிர உணவு பெருக்கம் இருக்கவே இருக்காது. அதாவது இனப்பெருக்கம் பெருகிட்டே போகும். மீன் பார்த்தீங்கன்னா ஒரு குளத்துல ஒரு குளத்துல வந்து நாலு நாலு சோடி மீன் இருந்தா போதும், அது பல லட்சம் குஞ்சு, பல லட்சம் பல பல லட்சம் முட்டை போடும். ஒரே ரெண்டு மூணு மாசத்துல பார்த்தீங்கன்னா அந்த குளம் பூரா மீனா மாறிடும். அதற்கப்புறம் உணவு கிடைக்காதனால எல்லாம் செத்து போயிடும். அதே தான் மனிதனுக்கும் பொருந்தும். ஆனா நீங்க மனிதனுக்கு என்ன பண்ணுதுன்னு கேட்டீங்கன்னா, இயற்கை உணவு கிடையாது, இயற்கை ஆற்றலை வைத்திருக்கிறது. இது யாருமே சொல்றது இல்லை. என்னது? இயற்கை உணவு நமக்கு கிடையாது. நமக்கு தேவை என்னது?
இயற்கை ஆற்றல் தான். இயற்கை ஆற்றலை வைத்து தான் நம்ம வாழணும்.
ஆஹ் ஆற்றல் வேற, நேச்சுரல் ஃபுட், நேச்சுரல் எனர்ஜி அப்படின்னு பேரு.
இயற்கை உணவு தேவை. உணவு
நீங்க நேச்சுரல் எனர்ஜி தான் இயற்கை வச்சிருக்குது. ஏன்னா இது மனிதனுக்கு மட்டும்தான் பொருந்தும், மற்ற எதுக்கும் பொருந்தாது. ஆக ம- இதுதான் இதுதான் பரிணாம அறிவியல். இந்த பரிணாம அறிவியல் வந்து தாவரம் எப்படி ந- இயற்கை ஆற்றலை எடுத்துக்கொண்டு இனப்பெருக்கம் செய்கிறதோ அதிலிருந்து தோன்றிய நாம் இயற்கை நமக்கு பல்வேறு தடைகளை கொடுத்து கொடுத்து தாண்டி தாண்டி பல கோடி ஆண்டா இருக்கு. நம்ம மனிதனா மாறி யோகியா மாறி தாவரத்தை போல வெளியிருந்து ஆற்றல் எடுக்கிறனாலதான் நமக்கு மரணம் வர்றதில்லை. மரணம் வரும், அது ஆரோக்கியத்தில் வர்றது உண்மையான மரணம். நோவுல வர்றது மரணம் அல்ல, அது வந்து செயற்கை மரணம். அப்ப இயற்கை மரணம் என்பது வேறு, அப்புறம் என்னது?
செயற்கையாக செயற்கையாக நம்மளுடைய ஒரு நோய் வந்து நோவுல படுத்துதான் இப்ப மரணம் அப்படிதான் இருக்கு இல்லையா?
ஆஹ்
இப்ப தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி தொண்ணூத்தி ஒன்பது <laughs> நூத்துக்கு நூறே சொல்றீங்களா?
நூத்துக்கு நூறு, நூத்துக்கு நூறு. ஆமா, நூத்துக்கு நூறு. நாமெல்லாம் ஆமா, நாமெல்லாம் யாருன்னா நாமெல்லாம் அதை தாண்டி போறோம்.
<laughs> நம்பரை நம்பர்ல கன்சிடரே கிடையாது,
நம்மள எப்படின்னு பாத்தீங்கன்னா பார் ஆஹ் பார்ட்டிகல் தான். நம்மள விட பாத்தீங்கன்னா பத்து லட்சத்துல ஒரு ஆளு. அந்த பத்து லட்சத்துல ஒரு ஆள்ல வந்து அது எப்படி எப்படி சொல்றாங்க, கணக்கில் வராததுமாங்க. என்னது கணக்கில் வராதது?
நெகோஷியபிள்.
நெகோசியபிள். நம்மள நெகோசியபிள் இருக்கிறோம். மைனாரிட்டி அண்ட் மினிமம், அது மேக்சிமம் நானோ மைனாரிட்டி, நானோ மைனாரிட்டி, அதாவது சொல்ல முடியாத அளவுக்கு கடைசியில் இருக்கிற ஆளுங்க. அதனால அது கணக்கிலே வராது. அப்ப ninety nine point nine nine வச்சுக்கலாம், தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி தொண்ணூத்தி ஒன்பது தொண்ணூத்தி ஒன்பது போட்டுக்கலாம். அந்த மாதிரி தான் நாம அப்படித்தான் இயற்கை விரும்பும்.
எனக்கு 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 தெரிஞ்ச ஒரு டாக்டரு திடீர்னு இறந்துட்டாருங்கய்யா. கேட்டா அவருக்கு இடையில உடம்பு சரியில்லாம இருந்திருக்கு, நோய் இருந்திருக்குன்னு சொல்றாங்க.
ஆமா, அப்ப தனக்கு வர நோயை தானே தெரிஞ்சுக்கலன்னு என்ன அறிவுன்னு கேட்கறேன். அறிவு இருந்தால் தனக்கு வர பிரச்சனையை தானே தீர்த்து கொள்ள வேண்டும். அறிவு இருந்தால் தனக்கு வர பிரச்சனையை முன்னேறே தெரிந்து கொள்ள வேண்டும். என்ன தெரிஞ்சுக்கணும்? முன்னரே தெரிந்து கொள்ளணும். அதுக்கு தான் இயற்கை இருக்குது, இயற்கை ஆற்றல் இருக்கு, இயற்கை சூழல் இருக்கு. மழை வருதுன்னா முன்னாடி சொல்றோமா இல்லையா? மழை வருதுன்னா ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி சொல்லிடுவோம், மழை வருது, காத்து அடிக்குது, குளிர்ச்சியா இருக்குது, மழை வரப்போ. அதே மாதிரி தான் உடம்பு காட்டிக்கிட்டே இருக்கு. இந்த முண்டம் படிச்ச முண்டங்கள், படிச்ச முண்டம் வந்து வெள்ளைக்கார முண்டத்தை பார்த்து படிச்சுன்னா நீ சாவறதே உனக்கு தெரியாது. என்னது?
ஆமா, இப்ப இந்த ஆஹ்
இவ்வளவுக்கு அவர் இவ்வளவுக்கு அவர் வந்து ஹார்ட் ஸ்பெஷாலிஸ்ட், இதய நிபுணர் அவர், இதய ஸ்பெஷாலிட்டி, அது சிறப்பு நிபுணர் அவர்.
ஆமா, அந்த அந்த இதய நீர் இதய நிபுணர்கள் தான் இதய இதய அடப்பு வந்து சாகுறானுங்க. அவனுக்கு தான் அறிவே இல்லாதவனுங்க அர்த்தம். என்னடா இதய அடப்பிற்கு எப்படி இதயில சாகலாம்? அவன் தான் அவன் தான் ஸ்டார்ச் திங்கிறவனாச்சு, இறைச்சியும் ஸ்டார்ச் திங்கிறவனாச்சு. இறைச்சியும் ஸ்டார்ச் தின்னாவே ரத்தத்துல கார்பன் அதிகமாயிரும். கார்பன் அதிகமான கொழுப்பு அதிகமாயிரும். கொழுப்பு அதிகமான நுரையீரல் அடைச்சிரும், க- நுரையீரல் அடைச்சிரும், இதயத்தையும் அடைச்சிரும். சாவ வேண்டியதுதான். இவ்வளவு எல்லாம் கண்டுபிடிப்பானுங்க.
மின்னெல்லாம் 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 இனியனையா பேசும்போது மின் மின்னெல்லாம் இனியனையா பேசும்போது ஏன் இவ்வளவு ஆவேசமா பேசுறாரு, ஏன் இவ்வளவு கோவமா பேசுறாரு அப்படின்னு கேள்வி இருந்துகிட்டே இருந்தது.
ஆஹ் ஏன் இவர் தனக்கு ஏன் ஆஹ் சொல்லுங்க.
இப்ப உங்க கூட பழக ஒரு மூணு மாதம் ஒரு நாலு மாதம் கலைந்து பிறகுதான் தெரியுது ஐயா ஏன் இப்படி பேசுறீங்க, இப்ப எனக்கு புரியுது.
ஆஹ் ஆஹ்.
<laughs>
இல்ல, இவ்வளவு அறிவு இருக்கிற நீங்க ஏன் ஸ்டென்ட் வச்சுக்கலாம்? இல்ல ஸ்டென்ட் வச்சுக்கலாம், பலூன் வச்சுக்கலாம், ஏஞ்சியோ கிராம்ங்கிறான், ஏஞ்சியோ பிளாஸ்டிங்கிறான், ஏஞ்சியோ கிராம்ங்கிறான், என்னென்னமோ சொல்றாங்க. வச்சுக்க வேண்டியதுதானே? வச்சுட்டு ஒரு ஆயிரம் ஆண்டு வாழ்ந்து காட்டணும் இல்ல, குறைஞ்ச வச்சு நூறு ஆண்டு வாழ ஒண்ணும் இல்லையா? இதை விட ஒரு கொடுமை, இதய மாற்று அறுவை சிகிச்சை பண்ண ஒருவர் செரியன்னு பேர், அவரே மாரடைப்புல தான் செத்து போனார் ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி. இந்தியாவிலே புகழ்பெற்ற மருத்துவர் அவர் தான். இதயத்தையே மாத்தி வேற ஒரு இதயத்தை பொருத்தி மாத்தினவர். இதய அடப்பு சரியது என்பது வேறு வேற. இப்ப என்னுடைய இதயத்தை வேற ஆளுக்கு வேற ஆளுக்கு இதயம் எனக்கு பொறுத்துறது உலகத்தில் முதல் முதல் பண்ணாரு, இந்தியாவுல முதல் முதல் பண்ணாரு. அவரே ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி மாரடைப்பு டபக்குன்னு வயசு பார்த்தா எடையே நூத்தி ஐம்பது கிலோ இருப்பாரு.
பன்றி குட்டி மாதிரி இருக்காரு. எப்படி இருப்பாரு? பன்றி குட்டி மாதிரி வயிறு, அத்தாச்சோட வயிறு, ஆளே நூத்தி இருபது கிலோ இருப்பாரு. அப்புறம் எப்படி சாவு வரும்? சாவு வராம என்ன வரும்? எந்திரிச்சு நடந்தாரு, புடக்கம் செத்து போயிட்டாரு. இப்படித்தான் மரணப்பட்டு சாகுறாரு. ஆகையினால அவங்க மாதிரி யாரும் பாவம் அறியாமல் இருக்கிறாங்க. இந்த இயற்கை சட்டத்தை புரியாம இருக்கிறனால திடீர் திடீர் சாவு. டாக்டருக்கு நல்ல சாவு தானே வரணும், ஏன் மரணப்பட்டு சாகணும்? எல்லா டாக்டர் டாக்டர் எல்லாம் சாதாரண உணவு திங்கிறவன் தானுங்க. இயற்கையில டாக்டர் ஆகுது, இன்ஜினியர் ஆகுதுங்க, எல்லாம் போட்டு தள்ளிடும். என்னது? இயற்கை டாக்டரும் கிடையாது, இன்ஜினியரும் கிடையாது, டிரைவரும் கிடையாது, ஓட்டுரு எல்லாத்துக்கும் ஒரே அடி தான், எல்லாத்துக்கும் ஒரே சவுக்கு தான்.
ஒரே அடி. ஆமா.
நீ நீ தான் சொல்லிக்கணும், நான் தான் டாக்டரும்பா, நான் தான் இன்ஜினியர், இதெல்லாம் இயற்கையில கிடையாது. நான் சொல்லிக்கலாம் இனியன் ஒரு டாக்டர் இருப்பேன், எனக்கு மட்டும் நோய் வராதா? நானும் தப்புன்னா எனக்கு மரணடி தான், நானும் தப்புன்னா எனக்கு மரணடி தான். அதனால மரணத்தை பத்தி பயப்பட தேவையில்லை. நோயற்ற வாழ்வு வாழ்வதற்கு அனைவரும் இந்த கலையை கற்று மேன்மை அடையணும். மீண்டும் காலையில் நாம நாலரை மணிக்கு சந்திப்போம். நன்றி, வணக்கம். சரியா?
நன்றி, நன்றிங்க ஐயா.
நன்றிங்க. நன்றி, நன்றி.
ஓகே. ஆ.